தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். யாராவது வருவார்களா, நம் வாழ்வை மாற்றுவார்களா என்று வழிமேல் விழி வைத்து காத்திருந்த காலம் முடிந்துவிட்டது. இனி மாற்றத்திற்காக காத்திருக்க தேவையில்லை. அந்த மாற்றமாகவே நாம் மாறுவோம். அதன் முதல் அஸ்திவாரம் தான் இந்த திருச்சி மாநாடு. வர பிப்ரவரி 21 திருச்சி மாநகரம் ஒரு புதிய அரசியலை உலகிற்கு அறிமுகப்படுத்த போகுது. வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்ற முழக்கத்தோடு ஒரு பெரும் கூட்டம் அங்கே சங்கமிக்க போகுது. இது வெறும் அரசியல் கட்சி கூட்டம் இல்ல, இது ஒரு நீண்ட கால அடிமை விலங்கை உடைக்கப் போகும் விடுதலை பிரகடனம். அரசியல்னா சாக்கடைன்னு உங்களை நம்ப வச்சாங்க பாத்தீங்களா, அங்கதான் அவங்க ஜெயிச்சாங்க. அரசியல் என்பது சாக்கடை அல்ல, அது சமூகத்தை சுத்தம் செய்யும் கருவி. அதை நிரூபிக்கத்தான் தம்பிகள் களம் இறங்குறாங்க. 234 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை அறிவிச்சு தமிழக அரசியலின் திசையை தம் பக்கம் திருப்பி இருக்கிறார் அண்ணன் சீமான். நாங்க யாருடனும் மோத வரவில்லை, எல்லோரையும் கடந்து செல்ல வந்திருக்கிறோம். எங்களின் பலம் எங்கள் கொள்கை, எங்களின் வேகம் எங்கள் மக்களின் கனவு. அதனால் தான் இப்போதே களம் காண்கிறோம். 117 வீரத்தமிழச்சிகள் வேட்பாளராக நிற்கிறாங்க. இது வெறும் ஒதுக்கீடு இல்ல, இது சரிபாதி அதிகாரம். பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்காதவரை எந்த நாடும் முழுமையாக விடுதலை பெற்றதாக சொல்ல முடியாது. வேட்பாளர்கள் பட்டியல்ல வாரிசு அரசியல் கிடையாது, சாதி பின்னணி கிடையாது. இது முழுக்க முழுக்க தகுதியையும் நேர்மையும் கொண்ட பட்டியல். எளிய பிள்ளைகளின் கையில் அதிகாரம் கிடைத்தால் ஒழிய ஏழை மக்களின் அழுகுரல் அடங்காது. சாதி பேரை சொல்லி பிரிஞ்சு கிடந்தது போதும். இனி தமிழனா ஒண்ணு சேர்ந்து நமது அடையாளத்தை உரமாக்குவோம். நம்ம மண்ணை வித்தாங்க, நம்ம மலையை வித்தாங்க, கடைசியில நம்ம இனத்தோட மானத்தையும் விற்க பார்த்தாங்க. நிலம் என்பது விற்பனை பொருள் அல்ல, அது எம் மூதாதையர் விட்டு சென்ற சொத்து. அதை காக்க துணிந்தவன் தான் உண்மையான அரசியல்வாதி. விவசாயம் அரசு வேலை, இது ஒரு கனவு இல்ல, இதுதான் தமிழகத்தோட தலையெழுத்தையே மாத்த போற திட்டம். உழவன் அழும் நாட்டில் உணவு பஞ்சம் வராமல் என்ன செய்யும்? அவங்க கண்ணீரை துடைக்க போற களம்தான் இந்த திருச்சி. கல்வி, மருத்துவம் இது ரெண்டும் காசு கொடுத்து கிடைக்கிற பிச்சை இல்ல, அது உங்களுடைய உரிமை. தலைவன் என்பவன் சலுகை பெறுபவன் அல்ல, தியாகம் செய்பவன். அண்ணன் சீமான் அந்த தியாகத்தின் முகமாக நிற்கிறார். ஒரு தனி மனிதனா ஆரம்பிச்ச இந்த பயணம் இன்னைக்கு ஒரு பெரும் புரட்சி அலையா மாறியிருக்கு. எங்கள் பலம் எண்கள் அல்ல, எங்கள் கொள்கை. அந்த கொள்கை தான் இத்தனை ஆயிரம் இளைஞர்களை திருச்சியை நோக்கி இழுக்குது. எவன் காசு கொடுத்தான், எவன் பிரியாணி கொடுத்தான், ஒரு சொட்டு வேர்வையும் ஒரு துளி ரத்தத்தையும் கொடுத்து வளர்ந்த கட்சி இது. 2026ல மாற்றத்தை எதிர்பார்க்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த மாநாடு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும்.
500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் உங்கள் ஓட்டை விற்கிறது உங்க பிள்ளைங்களோட கழுத்தை நீங்களே அறுக்கிறதுக்கு சமம். பணம் கொடுத்து வாங்கும் ஓட்டு உங்களை மீண்டும் அடிமையாக்கவே பயன்படும். பிச்சை எடுக்கும் நிலையை மாற்றி மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலைக்கு உயர வேண்டாமா? மயக்கத்தில் கிடக்கும் இனமே விழித்துக்கொள். உனக்கான விடியல் உனக்குள்ளே இருக்கிறது. தமிழன் தன் உரிமையை இழந்து நிற்பது வீரமல்ல, தன் உரிமையை மீட்டெடுப்பதே பெருமை. கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக தலைவர்கள் வீட்டு வாசல்ல காத்து கிடக்கிற கூட்டமே இங்க வந்து பாருங்க. நாங்கள் மண்டியிட பிறந்தவர்கள் அல்ல, மண்ணை ஆள பிறந்தவர்கள். எங்களை தடுக்க நினைக்கும் சதிகாரர்களே, எரிக்க எரிக்க இன்னும் பிரகாசமாக எரியிற தீப்பிழம்புகள் நாங்கள். அதிகார திமிரால் நீங்கள் போடும் சட்டங்கள் மக்களின் எழுச்சியால் தகர்க்கப்படும். திருச்சி மாநாடு என்பது துரோகிகளுக்கு பயத்தை ஊட்டும் ஒரு பெரும் புரட்சி சத்தம். பிப்ரவரி 21 திருச்சி மண்ணில் காலடி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு தமிழனும் ஒரு வரலாற்றை படைக்கப் போகிறாங்க. அந்த மேடையில இருந்து பிறக்கும் ஒவ்வொரு சொல்லும் ஊழல் கோட்டையை அதிர வைக்கும். பதுங்கும் புலிகள் அல்ல நாங்கள், பாயத் துடிக்கும் வேங்கைகள். தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் கையில் இருக்கும் கொடி ஒரு இனத்தின் அடையாளம். வீதியில் நின்று குரல் கொடுத்த காலம் முடிந்தது. இனி விதியை மாற்ற மேடை ஏறுவோம். எங்கள் மண், எங்கள் உரிமை, எங்கள் ஆட்சி, இதுவே நமது இறுதி இலக்கு. அரசியலை ஒரு அறமாக மாற்றி அதிகாரத்தை எளிய மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே நமது நோக்கம். 2026இல் முதல் வெற்றி முரசு திருச்சியில் கொட்டப்போகுது. அதை உலகம் முழுக்க கேட்க வைப்போம். சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் கூட முழங்கால் அளவுதான். அந்த துணிச்சலோடு களம் காண்போம். வாருங்கள் தமிழர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்க வாருங்கள். இது ஒரு கட்சியின் வளர்ச்சி அல்ல, இது ஒரு இனத்தின் மறுமலர்ச்சி. மாற்றம் என்பது சொற்களில் இல்லை, அது உங்கள் விரல் நுனியில் இருக்கிறது. பிப்ரவரி 21 திருச்சி மாநாட்டு திடல். அங்குதான் தமிழகத்தின் புதிய திசை தீர்மானிக்கப்படும். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு. அந்த வீர குணத்தோடு சந்திப்போம், வெல்வோம், விழமாட்டோம். நாமே தமிழர், நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.